நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் தனுஷ் நடிக்கும் படத்துக்கு வந்து திடீர்னு கட்டுப்பாடுகள் வந்து போடப்பட்டிருக்காங்க. திரையரங்கு சங்கங்களுடைய ப்ரொடியூசர் எல்லாமே, அதாவது தயாரிப்பாளர்கள் எல்லாருமே சேர்ந்து, அதாவது தமிழ் திரையுலகத்தில் வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து வெளியாகாமல் இருக்கிற காரணத்தினாலையும் ப்ரொடியூசர் மற்றும் சம்பள பாக்கி காரணத்தினாலேயும் வந்து எக்கச்சக்க ப்ராப்ளங்கள் வர காரணத்தினால வந்து திரைப்பட சங்கங்களுடைய கூட்டம் வந்து கூட்டி தீர்மானங்கள் வந்து எடுக்கப்பட்டிருக்குங்க. திரைப்பட சங்கங்களின் கூட்டு கூட்டம் சென்னையில் வந்து நடந்து முடிந்திருக்குங்க. இதில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர்கள் சங்கம், திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கம், திரையரங்கு மல்டிப்ளெக்ஸ் உரிமையாளர்கள் சங்கம் போன்றவை வந்து நிர்வாகிகள், விநியோகஸ்தர்கள், சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்றிருக்காங்க. இந்த கூட்டத்தில் வந்து எந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் வந்து கடைபிடிக்கப்பட்டிருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முன்னணி நட்சத்திரங்கள் நடிக்கும் திரைப்படங்கள் திரையரங்குகளுக்கு வந்து வெளியாகி எட்டு வாரங்கள் ஆகின பிறகு தான் ஓடிடி தளத்தில் வந்து வெளியிடப்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து மற்றொரு இதுவுமே கட்டுப்பாடுமே போட்டிருக்காங்க. அதாவது இனி வரும் காலங்களில் எந்த ஒரு நடிகர், நடிகை மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்து தயாரிப்பாளர்களிடம் அட்வான்ஸ் பெற்றிருந்தால் அந்த திரைப்படத்தை முடித்து கொடுத்து விட்டு தான் அடுத்த திரைப்படங்களுடைய பணிகளுக்கு வந்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நடிகர் தனுஷ் வந்து பல தயாரிப்பாளரிடம் வந்து முன்பணங்கள் வந்து பெற்றிருக்க சூழ்நிலையில் வந்து இனி வரும் காலங்களில் வந்து தயாரிப்பாளர்கள் வந்து த நடிகர் தனுஷ் நடிக்கும் புதிய திரைப்படங்களுக்கு வந்து பணிகளை தொடங்குவதற்கு முன்பாக வந்து தமிழ் திரையரங்கு ப படத்தோடைய தயாரிப்பாளர் சங்கத்தை வந்து கலந்தாசி ஆலோசித்த பிறகு தான் அவங்களுடைய முடிவை வந்து நீங்கள் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தனுஷை வச்சு நீங்கள் எந்த ஒரு படமும் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா தற்போதைக்கு வந்து சங்கத்தோட வந்து பேச்சுவார்த்தை பண்ண பிறகு தான் அந்த திரைப்படத்தை வந்து எடுக்கணும்னு தற்போதைக்கு ஒரு கட்டுப்பாடை போட்டிருக்காங்க. இந்த விதிமுறை இந்த விதிமுறைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா இன்றைய தேதியில் தயாரிக்கப்பட்டுள்ள பல திரைப்படங்களுக்கு வந்து திரையரங்குகள் வந்து பொதுவாக கிடைக்காமல் வந்து தேங்கி நிற்கிற அபாயம் வந்து ஏற்பட்டிருக்குங்க. அந்த நிலையை வந்து மாற்றுறதுக்காக தாங்க தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் சார்பில் வந்து புதிய விதிமுறைகள் வந்து போடப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து புதிய விதிமுறைகளை நடைமுறைக்கு வந்த பிறகு படப்பிடிப்புகள் வந்து ஆரம்பிக்கலாம் என்பதால் வருகிற பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் முதல் புதிய திரைப்படங்கள் வந்து தொடங்குவதை தற்காலிகமாக வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதாக வந்து அவங்களுடைய அதாவது தயாரிப்பாளர் சங்க கூட்டத்தில் வந்து ஏகமனதாக வந்து தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்குங்க. அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னதாக வந்து அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணி ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து என்ன தீர்மானம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது நடைபெற்று வரும் படப்பிடிப்புகளை வந்து வருகிற அக்டோபர் முப்பதுக்காம் தேதிக்கு உள்ள வந்து நீங்கள் முடித்து கொள்ளுமாறு வந்து தயாரிப்பாளர்கள் வந்து கேட்டுக்கொள்ளப்படுறதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் வந்து நடிகர், நடிகைகள், தமிழ் தொழில்நுட்ப கலைஞர்களின் சம்பளம் மற்றும் இதர செலவுகள் வந்து கட்டுக்கடங்காமல் உயர்ந்து கொண்டிருப்பதால் வந்து புதிய ஒரு முறைப்படுத்தப்பட்டு பல்வேறு முயற்சிகளை வந்து செய்து தமிழ் திரையுலகை வந்து மறுசீரமைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாட்டில் தாங்க இப்போதைக்கு வந்து அதை தொடங்கியிருக்காங்க. வருகிற ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் வந்து தமிழ் சினிமாவில் அனைத்து விதமான படப்பிடிப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள் வந்து நிறுத்துவதாக வந்து ஒரு ஒரு முழு மனதோட ஒரு கூட்டத்தில் வந்து ஏகமனதாக வந்து முடிவுகள் வந்து எடுக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு திரைப்பட சங்கத்தின் மூலம் வந்து தயாரிப்பாளர்கள் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. தனுஷுக்கு மட்டும் ஏன் இந்த கட்டுப்பாடு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தனுஷ் வந்து கிட்டத்தட்ட ஐந்து படத்துக்கு மேலே வந்து அவர் வந்து தற்போதைக்கு வந்து அட்வான்ஸ் பேமெண்ட் வந்து வாங்கியிருக்கிறதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அவர் எது எதில் நடிக்கிறாருன்னு தெரிலங்க. அதனால தாங்க அவருக்கு கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்க. இது எப்படி நடக்க போகுதுன்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.